நம்ம சேனலுக்குள்ள வந்திருக்கிற கும்பாயிரிகள் எல்லோருக்கும் வணக்கம். சி ஹோம் உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்னைக்கு வீடியோவில் நேந்திரம் பழம், அதாவது ஏத்தம் பழத்தை வச்சு சூப்பராக ஒரு பழ பஜ்ஜி எப்படி செய்கிறோம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சி பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு விடுங்க. அப்புறமா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. ஏன்னா நம்ம அடைஞ்ச இன்பத்தை நம்மளுடைய ச ஃப்ரெண்ட்ஸும் அடையணும் பார்த்தீங்களா, அதுக்காக தான். இதுக்கு வந்து நான் வந்து ஒரு நல்ல கனிஞ்ச ரெண்டு ஏத்தம்பழம் எடுத்திருக்கேன். ரெண்டு ஏத்தம்பழம் தான் வீட்டில் இருந்துச்சு. நல்லா கனிஞ்சதாக இருக்கணும், அதாவது இது மாதிரி தோல்லாம் நல்லா கருத்து போய் இருக்கணும். அந்த மாதிரி ஏத்தம்பழம் எடுத்துக்கலாம். ஒரு அரை கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள். ஒரு இன்க்ரீடியண்ட்டை போட மறந்துட்டேன், மண்டையில் இருக்கிற கொண்டையை மறந்துட்டேன்ற மாதிரி. அது என்னதுன்னு அப்புறம் சொல்கிறேன். இப்போ வந்து எல்லாத்தையும் நம்ம வந்து ஒரே பவுல் உள்ள போட்டு விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு பஜ்ஜி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். இது மஞ்சத்தூள் சேர்க்குறதுக்கு பதிலாக நம்ம வந்து ஃபுட் கலர் கூட ஆட் பண்ணலாம். ஆனால் ஃபுட் கலர் நமக்கு உடம்புக்கு உபாதையை ஏற்படுத்துங்கிற காரணத்தினால நம்ம வந்து மஞ்சத்தூளே சேர்த்துக்கிறோம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பஜ்ஜி மாவு பதத்துக்கு நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம் மாவை. கடைசியில் பார்த்தீங்கன்னா மாவை பிசைஞ்சு எடுத்துட்டு வாயில் வச்சு லைட்டாக டேஸ்ட் பண்ணலான்னு பார்க்குறேன், சீனி போடலை. பாருங்கள், இப்போ ரெண்டு ஏத்தம்பழத்தையும் நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துட்டு வந்துட்டோம். ஏன்னா லேசாக மேலே ஃபங்கஸ் இருந்த மாதிரி இருந்துச்சு அந்த தொலி மேலே, அதனால தான். அதுக்கப்புறமா பழத்தை நல்லா கழுவிட்டு இதே மாதிரி நேராக வவுந்துட்டு அதை ஒரு ஒரு பக்கம் இருக்கிறத மூணு துண்டாகவும் இன்னொரு பக்கம் இருக்கிறத மூணு துண்டாகவும் வெட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதே மாதிரி நான் ரெண்டு பழத்தையுமே வெட்டிக்கிட்டேன். கடைசியில் பார்த்தா சீனி போடலை. அப்புறம் என்ன பண்ணுறது, போட்டு கலக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு கலக் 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 கலக்குன்னு கலக்குனேன். மாவு கொஞ்சம் அந்த சீனி சேர்த்தனால லைட்டாக தண்ணியாச்சு. சரி, ஒன்றும் பண்ண முடியாது, ஆனாலும் நல்லா தான் வந்துச்சு நம்மளுடைய பழபஜ்ஜி. இப்போ நம்ம வெட்டி வச்சுருக்கிற ப வாழைப்பழம் இருக்குல்ல, நேந்திரம் பழம், அந்த பழத்தை இந்த மாவு உள்ள நல்லா முக்கி முக்கி போட்டு எடுக்க வேண்டியதுதான். இது வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் தான் நல்ல ஸ்பெஷல். எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் இந்த பழ பஜ்ஜி. எங்கள் வீட்டிலலாம் அடிக்கடி செய்வாங்க அம்மாலாம். நே ஏத்தம்பழம் கிடைக்கும் போதெல்லாம் செய்வாங்க. ஏன்னா எங்கள் சித்தி வந்து கன்னியாகுமரியில் இருக்கனால வரும்போது நமக்கு ஏத்தம்பழத்தோடு தான் வருவாங்க. இன்றைக்கி வந்தால் கூட அப்படி தான். அதனால் வரும்போது கொண்டு வருவாங்கல்ல, அப்போ அம்மா சித்தி கொண்டு வரும்போதெல்லாம் அம்மானா நான் வந்து அவங்க அம்மான்னு தான் கூப்பிடுவாங்கல்ல, அம்மான்னு வருது. சித்தி கொண்டு வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீட்டில் பழ பஜ்ஜி அம்மா செஞ்சு கொடுப்பாங்க. எனக்கு வந்து நமக்கு இங்கே வந்து ஜாஸ்தி கிடைக்காது, எப்போயாவது அத்தி பூத்தாப்பில் தான் கிடைக்கும். அதனால நம்ம கிடைக்கும் போது செஞ்சு சாப்பிட்டுக்கிறலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சிட்ருக்கோம். இது வந்து செய்கிறதுக்கு ரொம்ப டைம்லாம் ஆகாது. இந்த வடையெல்லாம் வேகிற மாதிரிலாம் டைம் ஆகாது. ஒரு ஒரு நிமிஷத்துலேயே பெரட்டி அந்த ஒரு முப்பது செகண்ட் அந்த பக்கம், ஒரு முப்பது செகண்ட் இந்த பக்கம் பெரட்டி போட்டாலே வந்துடும். அப்படியே வாயில் வச்சு சாப்பிடும்போது எப்படி இருக்குன்றீங்க. அந்த பழம்லாம் உள்ளே வந்து நல்லா அந்த எண்ணெயில் வெந்து மேலே இருக்கிற மைதா மாவோட டேஸ்ட்டு, அந்த சீனியோட டேஸ்ட்டு எல்லாம் சேர்த்தா சூப்பராக இருக்கும். இன்னும் நம்ம வந்து இது தண்ணி கலக்கிறதுக்கு பதிலாக கொஞ்சமாக தேங்காய் பால் விட்டு கலந்துன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாவை கரைக்கிறது அப்போ இன்னும் பக்கா டேஸ்ட்டில் இருக்கும். சரி, எனக்கு கொஞ்சம் வேலைக்கு சோம்பப்பட்டுட்டு நான் வந்து தண்ணியை ஊற்றியே கலக்கிட்டேன். இப்படியே நான் வந்து ரெண்டு ரெண்டாக போட்டு எடுத்துட்டேன். இந்த பழம் கொஞ்சம் பெருசாக இருந்தனால ரெண்டு ரெண்டாக போட்டேன். அடுத்தது சின்ன பழம் இருந்துச்சுல்ல, அதை வந்து மூணு மூணு பீஸாகவே அழகாக போட்டு பொரித்து எடுத்துட்டேன். செம டேஸ்ட்டாக இருந்துச்சு. காஃபியோடு நான் வச்சு சாப்பிட்டோம். வீட்டில் வந்து காஃபி இல்லை, சாரி டீ டீ போட்டுக்கிட்டு இருந்தேன். டீ ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு தானே டீயும் போட்டு ஆளுக்கு ரெண்டை கடிக்க கொடுத்து சாப்பிட்டோம்னா, எனக்கு நான் நைட்டு சாப்பிடவே இல்லை. இதே எனக்கு வந்து வயிறுக்கு அப்படியே கம்முன்னு ஆகிட்டு, ஏன்னா எண்ணெய் பலகாரம் பார்த்தீங்களா, அதனால் ஜாஸ்தி சாப்பிட வேணான்ட்டு நைட்டு நான் வந்து விரதத்தை மேற்கொண்டுட்டேன். பாருங்கள், சூப்பராக நம்மளுடைய பழப்பச்சி எல்லாமே ரெடி ஆகிட்டு வீட்டில் செஞ்சு சாப்பிட ரொம்ப ஒரு ஈஸியான ஸ்நாக்ஸு. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். டீ ரெடி ஆயிடுச்சு, பஜ்ஜியும் ரெடி ஆயிடுச்சு. நான் சாப்பிட போகிறேன். வேணும்னா நீங்களும் வந்து சாப்பிட்லாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.